வாசகர்களுக்கு எனக்கு வணக்கம். நாம் யாரும் உண்மையில் சுவாசிப்பது இல்லை. இதை சற்று ஆராய்வோம். மனிதன் இறந்து விட்டால் சுவாசம் நின்று போகிறது. காற்று உள்ளே மூக்கின் வழியாக செல்வது செல்வதும் இல்லை, வருவதும் இல்லை. ஏன்? காற்று தான் சுற்றி வர ஃபுல்லாக இருக்குல்ல. ஆக்சிஜன் தான் நீங்கள் பம்ப் வச்சு அடிக்கிறீங்க. காற்றை நாம் பம்ப் செய்து மருத்துவத்தில் வைக்கிறார்கள். அப்போது உயிர் வரலாம்ல. அப்போ ஏன் ஒரு உயிர் வரல? காற்று தானே உள்ளே போகுது, காற்று தானே வேணும். ஏன் உயிர் வரல? அதுதான் பார்க்கணும். ஏன் உயிர் வரவில்லை? அப்போ காற்றில் நம்மளுடைய நுரையீரலின் இயக்கம், நுர நுரையீரலுடைய இயக்கத்தினால்தான் அந்த காற்று உள்ளே சென்று வெளியே வருகிறது. இதயத்தினால் மட்டுமல்ல, நுரையீரலின் செயல்பாடு. நுரையீரல் வந்து பம்ப் பண்ணுது. அப்படியே பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி அந்த காற்றை உள்ளேயும் வெளியேயும் இழுத்து விடுகிறது. அப்படி இழுக்கும் பொழுது அதில் தான் மின்சார சக்தி உருவாகிறது. இந்த மின் மின்காந்த அலைகள், இந்த மின்காந்த அணுக்கள், இந்த மின்காந்த அணுக்கள் தான் உங்களை உயிராக வாழ வைக்கிறது. ஆனால் நீங்கள் வெளியிருந்து வாங்குகிற காற்றுல அந்த மின்காந்த அலைகள் கிடையாது. காற்றில் தானே நம்ம மின்சாரம் எடுக்கிறோம், தண்ணீரில் மின்சாரம் எடுக்கிறோம்ல. அந்த மாதிரி அந்த மாதிரி காற்றின் சலனத்தால் மன மனதின் சலனத்தால் உடலும் செயல்படுகிறது. இந்த சலனம் அடங்கிவிட்டால் மனம், காற்று, உடல் அடங்கி ஒடுங்கிவிடும். ஒரு விளக்கு எரிகிறது, அதை கண்ணாடி குடுவையில் மூடிவிட்டால் எரியாது, அணைந்து விடும். அதுபோல் ஆத்ம சுடருக்கும் தேவையான காற்றை ஈர்த்து கொண்டு வாழ்கிறது. அதனால தான் நாம் சுவாசிக்கிறோம். இந்த மின்சா மின்காந்த அலைகளால் தான் நம்முடைய தேகம் செயல்படுகிறது. மின்சாரம் இல்லாமல் எதுவும் செயல்படாதில்ல. மின்சாரம் இருந்தால் தானே காற்று சுற்றும், ஃபேன் சுற்றும், மின் பல்ப் எரியும். மின்சாரம் இல்லைன்னா எதுவுமே செயல்படாது. அதனால் மின்காந்த அலைகளுடைய ஓட்டத்தினால்தான் நம்மளுடைய தேகமே ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால தான் வானத்தில் வந்து எல்லாம் ஒளித்துகள்களாக இருக்கிறது. நீ வானத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒளி துகள்கள் அப்படியே மின் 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 மின்னு எல்லாம் மினுங்கும். கொஞ்சம் நேரம் அப்படியே கண்ணை மேலே பாருங்கள், வானத்தில் எல்லாம் அப்படியே மின் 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 மின்னு, அதெல்லாம் ஒளி துகள்கள், அந்த காற்றில் உள்ள துகள்கள். அதை சிந்திங்கள். ஒரு குளத்தில் உணவு போட்டிங்கன்னா எல்லா மீனும் வந்து சா சாப்பிடுதில்ல. நீ உணவு உண்டவுடன் என்ன நடக்குதுன்னு தெரியுமா? உன் உடம்புக்குள்ளே நீ சாப்பிட்ட உடனே உன்னுடைய அணுக்கள் எல்லாம் அது சாப்பிடுது. நீ சாப்பிடல, உன்னுடைய அணுக்கள் தான் சாப்பிடுது. நீ என்னமோ உனக்கு பசின்னு நினச்சிட்டு இருக்க, உனக்கு பசி இல்லை, உன்னுடைய அணுக்களுக்குத்தான் பசி. புரியுதா? பசி காரணம் என்ன? இந்த அணுக்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் செத்து போயிடும். அதுக்கு தான் அது உணவு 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 உணவுன்னு கேட்குது. அதனால் அடுத்த பரிணாமத்துக்கு போயிடும். சாப்பிட்ட உடனே அடுத்த பரிணாமத்துக்கு போயிடும்.
சில அணுக்கள் எல்லாம் செத்து போயிடும். எல்லா கோ-, கோ-, கோடிக்கணக்கான அணுக்கள் ஒரு நாளைக்கு இறக்குது, கோடிக்கணக்கான அணுக்கள் ஒரு நாள் பிறக்கிறது. அதனால் நீ தான் சாப்பிட்றேன்னு நினைக்காத, உன்னுடைய அணுக்கள் தான் பசி, உன்னுடைய அணுக்களுக்குத்தான் பசி எடுக்கிறது, அதுதான் உணவை கேட்கிறது, அதுதான் உணவை உண்கிறது, அதுதான் பரிணாமத்துக்கு போகிறது. பட்டினத்தார் சொல்றாரு பாருங்க, தன் உடம்பு தானே தனக்கும் பகையாம் என்று என்னும் உணர்வு இல்லாமல் இன்பம் என்று மாண்டேனே. தான் நம்ம உடம்பு தான் நமக்கு பகை அப்படிங்கிறதே தெரில, அப்படிங்கிறதே தெரியாமல் நம்ம உடம்பு தான் இன்பம் அப்படின்ட்டு மாண்டேனே அப்படின்னு பட்டினத்தார் சொல்கிறார். பாம்பாட்டி சித்தர் சொல்கிறார் பாருங்க, மலக்குடம் மீதினிலே மஞ்சள் பூச்சென்று மல்கும் புழுக்கூட்டின் மேல் வண்ணத்தோல் என்றும் சலக்குழிக்குள்ளே நாற்றம் சார்ந்த சேர் என்றும் தான் அறிந்து தள்ளினோம் என்று ஆடு பாம்பே. எப்படி சொல்கிறார் பாருங்க, மலை புழுக்கூடு, மலங்கள்லாம் சேர்ந்த புழுக்கூடு, இந்த நாற்றம் சார்ந்த உடம்பை அறிந்து தெரிந்து இது உடம்பு நம்மளுதில்லை என்று தெரிந்து தள்ளினோம் என்று ஆடு பாம்பேன்னு பாம்பாட்டி சித்தர் சொல்கிறார். இந்த உடம்பு நம்மளுது இல்லை, இதை தள்ளு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மலஜலங்கள்லாம் சேர்ந்த உடம்பு நம்மளுதா? இது நம்மளுது இல்லை. அதனால தான் சொல்கிறேன், இந்த தேகம் நீங்கள் அல்ல, உயிரை தேடுங்கள், உயிர் தான் நீங்கள். நீங்கள் இன்னும் உயிரையே தேட மாட்டேங்கிறீங்க, உடம்பை மட்டுமே தேடி இந்த உடம்பு தான் நீங்கன்னே நினச்சி உடம்பையே வளர்த்துட்டு கடைசியில் உடம்பு மண்ணுக்குள்ளேயே போயிடுது. ஆனால் உயிர் எது, உயிர் எங்கே இருக்குது, உயிர் எப்படி வளர்க்கணும் என்று உங்களுக்கு யாரும் கூறுவதே இல்லை. இந்த உடம்புக்குள்ளே எல்லாம் வந்துடும் சொல்லிட்டு சின்முத்திரையில் உட்காருங்க, எல்லாம் உடம்புக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி தர்றாங்க. இந்த உடம்புக்குள்ளே எதுவுமே வராது. இது அன்னதேகம், சாப்பாட்டுக்கு மட்டும்தான் இந்த தேகம். ஒளி தேகம் அதுதான் உங்களுக்கு பிரபஞ்சத்தை காட்டும், பிரபஞ்சத்தோடு உங்களை இணைய வைக்கும் என்பதை சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.